இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். மின் மூலங்களை பற்றிய ஒரு அறிவியல் பாடல். மின்சாரத்தை உருவாக்குகின்ற மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும். இந்த மின் மூலங்களின் நிலையங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றது? அனல் மின் நிலையங்கள், நீர்மின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள், காற்றாலைகள், இப்படி மின்சாரத்தை தயாரிக்கின்ற மூலங்கள் நம்முடைய தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் ஒரு பாடலில் சேர்த்து காண்போமா?
மின் மூலங்கள் என்றால் என்ன? மின் மூலங்கள் என்றால் என்ன? மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும். மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும். தமிழகத்தின் முக்கிய மின் நிலையங்கள். தமிழகத்தின் முக்கிய மின் நிலையங்கள் அனல் மின் நிலையங்கள். அனல் மின் நிலையங்கள் கடலூர் மாவட்டம் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர். நீர்மின் நிலையங்கள். நீர்மின் நிலையங்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம். சேலம் மாவட்டம் மேட்டூர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம். அணுமின் நிலையங்கள். அணுமின் நிலையங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம். காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம். காற்றாலைகள். காற்றாலைகள் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறு. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறு.
மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும். அனல் மின் நிலையங்கள் நெய்வேலி, எண்ணூரில் உள்ளது. நீர்மின் நிலையங்கள் மேட்டூர், பாபநாசத்தில் உள்ளது. அணுமின் நிலையங்கள் கல்பாக்கம், கூடங்குளத்தில் உள்ளது. காற்றாலைகள் ஆரல்வாய்மொழி, கயத்தாறில் உள்ளது.
மின் மூலங்கள் பாடல்.
மின் மூலங்கள் பாடல்.
மின் மூலங்கள் என்றால் என்ன?
மின் மூலங்கள் என்றால் என்ன?
மின் மூலங்கள் என்றால் என்ன?
மின் மூலங்கள் என்றால் என்ன?
மின்சாரத்தை
உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும்.
மின்சாரத்தை
உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும்.
தமிழகத்தின் முக்கிய மின் நிலையங்கள் அனல் மின் நிலையங்கள் கடலூர் மாவட்டம் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர். நீர்மின் நிலையங்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம். அணுமின் நிலையங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம். காற்றாலைகள் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறு.
அனல் மின் நிலையங்கள் கடலூர் மாவட்டம் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர்.
சிறப்பு மகதி. நீர்மின் நிலையங்கள் சனாநிதி சொல்லு.
நீர்மின் நிலையங்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம்.
சிறப்பு சனாநிதி. இசிகா சொல்லு. அணுமின் நிலையங்கள் சொல்லு இசிகா.
அணுமின் நிலையங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம்.
சிறப்பு இசிகா. காற்றாலைகள் சொல்லு டித்திகா.
காற்றாலைகள் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறு.
சிறப்பு. காற்றாலைகள் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.